திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். திண்டாடி வீழ்கை சிவானந்தமாவது உண்டார்க்கு உணர்வுண்டால் உன்மத்தம் சித்திக்கும் கொண்டாடும் அன்றுள் குனிக்கும் திரு கூத்து கண்டார் வருங்குணம் கேட்டார்க்கும் ஒக்குமே.
திருச்சிற்றம்பலம். திண்டாடி வீழ்கை சிவானந்தமாவது என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். சிவானந்தம் அடைந்தவரின் நிலைப்பாடுகள் என்ன என்ன என்பதை இப்பொழுது காணலாம். இறைவன் புரியும் நட திருநடனத்தைக் கண்டு இவர் திண்டாடி தடுமாறி கீழே விழுவார். யார்? அந்த நடனத்தை பார்த்தவர்கள். அவர் நோக்கு எப்படி இருக்கும்? புற உலகை விடுத்து அகத்தின் ஒளியில் சென்று பதிந்துவிடும். அதனால் என்ன ஆகும்? அவர் உன்மத்தராகி தன் வசத்தை இழப்பார். எல்லோரும் கொண்டாடும் அறிவு ஆகாசத்தில் ஈசன் நேசத்துடன் புரியும் நடனத்தை கண்டவர் மெய்ப்பாடுகளும், நாதாந்தத்தில் அவன் பிரா பிராணவ தொனியை கேட்டவர்களின் நிலைப்பாடுகளும் ஒத்தவைகளாக அமைந்துவிடும். இரண்டும் ஒன்றாகவே அமைந்துவிடும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள் திருமூலர். இறைவனது திருநடனத்தை கண்டு தன் உணர்வு இழந்து உடல் தள்ளாடி விழுவதே உண்மையான சிவானந்தமாகும். அந்த பேரின்ப அமுதை உண்டவர்களுக்கு மட்டுமே அந்த உணர்வு ஏற்படும். அந்த அனுபவமானது அவர்களை ஒரு உன்மத்தர், உன்மத்தர் என்றால் என்ன? பித்தர் அல்லது பைத்தியம் பிடித்தவர் என்று கூறலாம். அப்படி அந்த நிலைக்கு கொண்டு சென்றுவிடும். சிற்றம்பலத்தில் இறைவன் ஆடுகின்ற அந்த திருநடனத்தை கண்டவர்களுக்கு எத்தகைய மேலான குணங்கள் உண்டாகுமோ அதே போன்ற மேலான நிலை அந்த நடனத்தின் பெருமையை கேட்பவர்களுக்கு கூட உண்டாகும் என்று கூறுகிறார். பேரின்ப மிகுதியால் உடல் வசம் எழுந்து ஆடி தடுமாறி விழுந்துவிடும். பித்து நிலை ஆன்மீக பரவசம் ஏற்படும். அம்பலத்தில் சிதம்பரத்தில் இறைவன் ஆடுகின்ற அந்த பெருமையை கேட்டவர்களுக்கும் காண்பவர்களுக்கும் நிகரான பலன் கிடைத்துவிடும் என்று கூறுகிறார். புராணங்களில் இறைவனை தரிசித்த பல அடியார்கள் இத்தகைய நிலையை எய்தியுள்ளார்கள். உதாரணமாக மாணிக்க வாசகரை சொல்லலாம். அவர் இறைவனை தரிசித்த போது உள்ளம் உருகி கை கால் குழைந்து தறிக்கெட்டு ஓடும் யானையைப் போல ஆனந்த கூத்தாடினார். இதைத்தான் திருமூலர் திண்டாடி வீழ்கை என்கிறார். அறிவு வேலை செய்யாத உணர்வுகள் மட்டுமே நிறைந்த அந்த நிலைதான் உண்மையான ஆனந்தம். உலகியல் ரீதியாக ஒருவன் தடுமாறி விழுந்தால் அவனை என்ன கூறுவார்கள்? பைத்தியம் என்று தானே கூறுவார்கள். அவனை பைத்தியம் என்போம். ஆனால் ஆன்மீகத்தில் இறைவன் மேல் கொண்ட காதலால் ஒருவன் தன்னை மறந்தால் அது சித்தி, அதாவது அடைதல் எனப்படும். உலகப் பொருட்களை அனுபவித்தால் மயக்கம் வரும். ஆனால் இறைவனை அனுபவித்தால் தெளிவு கலந்த மயக்கம் வரும். அதுவே உன்மத்த சித்தி. இறைவனின் நடனத்தை நேரில் காண்பது ஒரு பெரும் பேறு அல்லவா? ஆனால் திருமூலர் ஒரு பெரும் சலுகையை இங்கு வழங்குகிறார். அது என்ன? அந்த நடனத்தின் ரகசியத்தை, பெருமையை செவி வழியாக கேட்டாலே, சிரவணம் என்று கூறுகிறோமே கேட்பது, அந்த செ செவி வழியாக கேட்டாலே காண்பவருக்கு நிகரான பலன் கிடைத்துவிடும். அதாவது பார்ப்பவர்களுக்கு கிடைக்கும் அந்த பலன் கேட்பவர்களுக்கும் கிடைத்துவிடும் என்று அழகாக கூறுகிறார். இந்த தத்துவ பின்னணியை நாம் பார்க்கலாம். முப்ப முப்புறத்தை எரித்தார் அல்லவா இறைவன். பிறகு ஆடிய பாண்டரங்கம் மற்றும் தில்லையில் ஆடிய ஆனந்த தாண்டம் ஆகியவற்றை சான்றோர்கள் பாடும்போது அதை கேட்பவர்களின் மனமும் உருகி பக்குவப்படும். திருமூலர் இந்த பாடலில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறார். அனுபவம் என்பது உண்பவனுக்கு தெரியும். உண்டால்தானே அது ஆஹா அது நன்றாக இருக்கிறதா, கசக்கிறதா, புளிக்கிறதா என்று தெரியும். ஆனால் அந்த அனுபவத்தை பகிர்வதை கேட்பவனுக்கும் அந்த சுவை மெல்ல தொற்றிக்கொள்ளும் என்று கூறுகிறார். இப்பாடல் உன்மத்தர் போல திரிவர் என்று அடியாரை போற்றும் பெரிய புராண கருத்துக்களோடு ஒத்துப்போகிறது என்று பார்த்தால் எவ்வளவு திறமை இந்த திருமூலருக்கு இருக்கிறது என்பதை நாம் கண்டு உணரலாம். திண்டாடி வீகை சிவானந்தமாவது உண்டார்க்கு உணர்வுண்டால் உன்மத்தம் சித்திக்கும், கொண்டாடு மன்றுள் குனிக்கும் திருக்கூத்து கண்டார் வரும் குணம் கேட்டார்க்கும் ஒக்குமே. நன்றி என்றானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.